Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபிடெக் பேயில் ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க என்னென்ன சர்வீஸ் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு எவ்வளோ cashback கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mobiteq pay அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஓசி கம்ப்ளீட் பண்ணுங்கள். கேஓசி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, free யூஸருக்கு வந்து mobile recharge வந்து 2% commission கிடைக்கும். ஆப்ரேட்டர் வைஸ் படி எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் அவங்களுக்கு 2% வந்து commission கிடைக்கும். அதே மாதிரி டிடிஹெச் ரீசார்ஜுக்கு 2%, OTT subscription up to 20% to operator வைஸாக கிடைக்கும் உங்களுக்கு. ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் வந்து அப் டு 1 ருபி கிடைக்கும். இதில் வந்து 20 பேங்க் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. E gift and brown voucher up to 10% biller வைஸாக உங்களுக்கு கிடைக்கும். Bus booking up to 5%, seller product up to 2%லேருந்து 10%, service வந்து 5%லேருந்து 10%, hotel booking up to 5%, assured cashback on broadband, cable, data card, electricity bill payment, gas pipeline, landline, EMI payment, municipal corporation, water bill, postpaid, prepaid data card and many more. So இந்த சர்வீஸ் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து cashback கிடைக்கும். கீழே ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். Commission will be increase or decrease time to time. அதாவது commission வந்து எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆகும், எப்போ வேணாலும் டிக்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Free user will be given commission on the first recharge. அதாவது ஃப்ரீயாக உள்ளே வர்றவங்க, ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் பண்ணுற ரீசார்ஜுக்கு தான் உங்களுக்கு அந்த 2% அப்படிங்கிற commission கிடைக்கும். அடுத்து நீங்கள் எத்தனை ரீசார்ஜ் வேணாலும் பண்ணலாம், ஆனால் commission கிடைக்காது. After that free user will not will be given commission அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கம்பெனியோட terms and condition. So free யூசர்னால் refer பண்ண முடியும். உங்களோட லிங்க்கை நீங்கள் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து யாருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவர் சப்போஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பிளான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உடனே ப்ரைம் எடுத்துட்டாரு அப்படின்னா, ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு அந்த commission வராது. ஏன்னா நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப்பாக இருக்கணும். அதனால் எல்லாருமே ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட Referral லிங்க்கை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் free யூசருக்கான பெனிஃபிட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.